ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரே ஒரு முட்டை இருந்தால் போதுங்க, சூப்பராக நம்ம கையில் வந்து mehandi போடலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த விதமான கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற இரண்டே பொருளை வச்சு ஈஸியாக நம்ம இந்த maruthani வந்து செஞ்சிடலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பழைய பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஏற்கனவே இந்த maruthani செஞ்ச பாத்திரமே நான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட எந்த பாத்திரம் இருக்கோ அது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தை வந்து ஒன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டா திரும்ப வந்து இந்த maruthani செய்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியாது. ஸோ வந்து நீங்கள் வேஸ்ட்டான பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து முட்டையை வந்து அவிப்போம், அப்படி இல்லைன்னா வந்து ஆம்லெட் போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த ஓட்டை வந்து இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. 1 அல்லது 2 முட்டையோட ஓடு இருந்தாலே போதும். இந்த மாதிரி அந்த முட்டை ஓட்டை எடுத்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கையாலேயே வந்து நீங்கள் பிச்சு விட்டிங்கனாலே ஈஸியாக வந்து வந்துடும். இப்போது இந்த பாத்திரத்தில் வந்து அந்த முட்டை ஓடுகளை வந்து இந்த மாதிரி வந்து சுற்றியும் வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த முட்டை ஓடுகள் வந்து ட்ரையாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சியில் வந்து ஒரு தடவை பொடி பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படியும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு இதுக்கப்புறமா வந்து நாட்டு சக்கரை இருக்குது பார்த்தீங்களா? நாட்டு சக்கரைன்னு இல்லை, உங்கள்கிட்ட எந்த விதமான சுகர் இருந்தாலுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நார்மல் சக்கரை, அப்படி இல்லைன்னா ஒயிட் சுகரு, வெல்லம் எது வேணாலுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுலேருந்து வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு கைக்கு மட்டும்தான் போட போகிறேன். அதனால வந்து நான் 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து குவான்டிட்டி அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே காஃபி தூள், டீ தூள்லாம் வந்து பயன்படுத்தி செஞ்சுருக்கோம். இப்போ வந்து அது எதுவுமே இல்லாமல் வெறும் ரெண்டே பொருளில் வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ இந்த மாதிரி சென்டரில் வந்து இடத்த விட்டுட்டு இதில் வந்து ஒரு பழைய பவுல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுவுமே வந்து இதுக்காக மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து உங்களுக்கு வேஸ்ட்டாலாம் போகாது. திரும்ப திரும்ப இந்த mehandi செய்கிறதுக்கு வந்து நீங்கள் இந்த 2 பாத்திரத்தையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை வந்து மேலே வச்சுக்கோங்க. வச்ச உடனே உங்களுக்கு வந்து அந்த கொதி வர ஆரம்பிச்சிரும். உடனே நீங்கள் வந்து இதை க்ளோஸ் பண்ணிடணும். மேலே வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா இந்த மாதிரி பாதி அளவுக்கு வந்து தண்ணி பிடிச்சி வச்சுட்டு உடனே மூடிடுங்க. இல்லைனா வந்து அந்த புகை எல்லாமே வெளியில் வந்துடும், நமக்கு லிக்விட் வந்து கலெக்ட் ஆகி வராது. ஸோ ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த 2 பாத்திரத்துக்கு இடையில வந்து புகை வரும். ஸோ இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? வந்த உடனே நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடாதீங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து குப்பு குப்புன்னு அந்த புகை வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா உங்களுக்கு வந்து அந்த ஸ்மெல்லுமே வரும். நம்ம டைம் நல்லா கொடுத்தோம்னா லிக்விட் வந்து நமக்கு நிறையா வந்து கலெக்ட் ஆகி வரும். நல்லா திக்காகவும் வந்து கலெக்ட் ஆகி வரும். அதுக்காக தான் நம்ம வந்து 5 நிமிஷம் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நான் இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஓப்பன் பண்ண வேணாம். அந்த புகை எல்லாமே நல்லா அடங்கி அந்த சூடு எல்லாமே ஆறட்டும். ஒரு 5 நிமிஷம் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற பவுலை வந்து நம்மளால் எடுக்க முடியாது. அதனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே உள்ள பவுலை வந்து தூக்கி பாருங்கள். இப்போ நம்ம கலெக்ட் ஆகிருக்க லிக்விடை வந்து வைக்கிறதுக்கு கீழே வந்து ஒரு பிளேட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு லிக்விடு வந்து சூப்பராக கலெக்ட் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு தான் வந்து நமக்கு கலெக்ட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து குவான்டிட்டி வந்து கம்மியாக வந்து செஞ்சுருக்கோம் இல்லையா, அதனால.
கலருமே வந்து நம்ம முட்டை ஓடு சேர்த்துருக்கிறதுனால இந்த கலரில் தான் இருக்கும். நம்ம முன்னாடி வந்து காஃபி தூள் அதே மாதிரி டீ தூள்லாம் வந்து பயன்படுத்தி செய்வோம் இல்லையா, அது வந்து ரெட் கலரில் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம இன்றைக்கி முட்டையோட ஓட்டில் செஞ்சுருக்கிறதுனால இந்த கலரில் தான் வந்து லிக்விட் இருக்கும். ஆனால் ஸ்டெயின் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ இந்த லிக்விடு வந்து மெதுவாக வந்து ஒரு துணியை வச்சு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த நாட்டு சக்கரை அந்த முட்டையோட ஓடு எல்லாமே சேர்ந்து வந்து மெல்ட் ஆகி இருக்குது பாருங்கள். இதுலேருந்து தான் நமக்கு வந்து அந்த லிக்விட் வந்து கிடச்சிருக்கு. இப்போ இந்த பாத்திரத்தில் உள்ளதெல்லாம் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்த தடவை யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போது நமக்கு வந்து இந்த அளவுக்கு லிக்விட் வந்து கலெக்ட் ஆகி இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து அடுத்த நாள் போட போகிறீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வந்து இப்பயே போடலாம். இப்போது இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு லிக்விட் வந்து கம்மியாக தான் கிடச்சிருக்கு, கொஞ்சமாக தானே நம்ம செஞ்சுருக்கோம். அதனால ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து லிக்விட் வந்து நிறையா இருந்துச்சு, ஒரு அரை கப் அளவுக்குலாம் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்தா போல் மைதா மாவு வந்து சேர்க்குறது மாதிரி இருக்கும். இப்போ மைதா மாவு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். ரொம்ப வந்து ஒழுகுற கன்சிஸ்டன்சியில் இருந்தால் நமக்கு கையில் வந்து வச்சா சீக்கிரமாக வந்து ஒழுகி வந்துடும். அதனால் இந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. என்னடா கலர் இந்த கலரில் இருக்குது, இது எப்படி வந்து ஸ்டெயின் வரும்னு வந்து யோசிக்க வேணாம். சூப்பராகவே வரும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் நகத்துக்கு மட்டும் கூட வச்சுக்கலாம், நெயில் மெஹந்தியாக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கையில் வந்து போட்டுடலாம். இது கைக்கு மட்டும் இல்லை, காலுக்குமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இது கரெக்டாக வந்து எனக்கு ஒரு கைக்கு மட்டும்தான் வரும், ஏன்னா கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம வந்து கையில் வந்து வச்சுக்கலாம். சும்மா நார்மலாக நான் விரல்லையே வந்து தொட்டு நான் வந்து சும்மா வந்து புள்ளி வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட டிசைன் எது வேணாலுமே போட்டுக்கலாம். பட்ஸ் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தொடப்ப குச்சி யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து டிசைன் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் வந்து உங்களுக்கு வைக்க வரும். கலர் வந்து இந்த மாதிரி வெளுத்த மாதிரி கலரில் தான் இருக்கும். பட் ஆனால் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஸ்டெயின் வராத மாதிரியே தெரியும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நல்லாவே வந்து ஸ்டெயின் வந்துடும். பட் நீங்கள் வந்து 10 நிமிஷம் கழித்து ரிமூவ் பண்ணிங்கன்னா அப்போதைக்கு ரிமூவ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அப்போதைக்கு வந்து ஸ்டெயின் இருக்காது. அடுத்த நாள் தான் வந்து உங்களுக்கு ஸ்டெயின் வந்து கையில் வரும். அப்படி இல்லை நீங்கள் நைட்டு போடுறீங்கன்னா நீங்கள் ஓவர் நைட் கூட அப்படியே விட்டுடலாம். maruthani மாதிரி உங்களுக்கு வந்து சிரமமாலாம் இருக்காது. இது வச்சுக்கிறது கையில் இருக்கிறதே தெரியாது. நம்ம எப்போதும் போல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். மைதா மாவுங்கிறதுனால நல்லா வந்து கையில் வந்து ஒட்டிகிட்டு இருக்கும், நமக்கு வந்து இருக்கிறதே தெரியாது. அதே மாதிரி கீழேயும் வந்து விழுகாது. இப்போ வந்து நான் கை ஃபுல்லாக வந்து போட்டுட்டேன், எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, காலியாயிடுச்சு. நெயிலில் வந்து நல்லா உங்களுக்கு கலர் கொடுக்கணுன்னா நெயிலில் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து வச்சுக்கோங்க, கேப் இல்லாமல். நெயிலில் வந்து நல்லா ஒரு நெயில் பாலிஷ் போட்டால் மாதிரி சூப்பராக ப்ரௌன் கலரில் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் எதுக்காக வந்து கீழே பிளேட் போட்டு வைக்க சொன்னேன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒட்டிட்டு நமக்கு வந்து வரவே வராது. ஏன்னா வந்து நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால அந்த பிசு பிசுப்பு வந்து இருக்கும். இந்த மாதிரி தான் அந்த பவுல் இருக்கும். நீங்கள் ஊற வச்சு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா லைட்டாக வந்து போயிடும். அடுத்த தடவை நீங்கள் வந்து mehandi யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் கையில் வச்சுருந்தாலே போதும். உங்களோட விருப்பம் தான் நீங்கள் எவ்வளோ நேரம் கையில் வச்சுருக்கீங்கிறது. 10 நிமிஷம் வச்சுருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஸ்டெயின் வரும். அடுத்த நாள் வந்து உங்களுக்கு ஸ்டெயின் வந்து நல்லாவே இருக்கும். 10 நிமிஷம் கழித்து இப்படி தான் இருக்கும். பாருங்கள், நல்லாவே வந்து காஞ்சி அந்த மைதா மாவு இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்வளோ வந்து ட்ரை ஆகி அப்படியே கையில் வந்து ஒட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். இப்போயே வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் வந்து உங்களுக்கு சூப்பராகவே வந்து ஸ்டெயின் வந்துடும். பட் ஆனால் நான் வந்து அப்படியே வந்து ஓவர் நைட் வந்து விட போகிறேன். இப்போ அடுத்த நாள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், ஸ்டெயின் நல்லா சூப்பராகவே வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நான் இன்னும் வந்து ரிமூவ் பண்ணல. அந்த மைதா மாவு வந்து நல்லா நம்ம கையில் ஒட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட கீழே வந்து விழுகலை. இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து உதிர்த்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிங்கனாலே வந்து போயிடும். இப்போ வந்து நான் உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் 10 நிமிஷத்தில் வாஷ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும் வாஷ் பண்ணுறதுக்கு. இது வந்து கொஞ்சம் வந்து நம்ம எடுத்து விடுறது மாதிரி இருக்கும், ஏன்னா மைதா மாவுங்கிறதுனால. ஸோ இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து ஸ்டெயின் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நேச்சுரலாக வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இது வந்து கோன் மருதாணிலாம் விட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஆர்டிஃபிஷியலாலாம் உங்களுக்கு வந்து தெரியாது. ஸ்டெயினுமே நல்லா சூப்பராக வரும். நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷமோ அல்லது 10 நிமிஷமோ கையில் வச்சுருந்தாலே போதும். ஓவர் நைட்லாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா வச்சுக்கலாம். ரெண்டுமே வந்து ஒரே ஸ்டெயின் தான் கொடுக்கும். பாருங்கள், நெயிலுமே வந்து நல்லா சூப்பராக வந்து ஸ்டெயின் கொடுத்துருக்கு. இன்னும் அடுத்த நாள்லாம் பார்த்திங்கன்னா நெயில் வந்து நல்லா வந்து ப்ரௌன் கலரில் மாறிடும். இந்த மருதாணியோட ஸ்டெயின் வந்து உங்களுக்கு வந்து 4 to 5 days அளவுக்கு கையில் வந்து இருக்கும். எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா திடீர்னு டக்குன்னு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மருதாணியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.